வணக்கம். ஏப்பா பணத்தை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு எல்லாரும் ஊர் மக்கள்லாம் கேட்குறாங்க. நம்ம பாருங்க, என்னப்பா வயல்களுக்கு நடுவுல திரும்ப ஒரு பண்ணக்குட்டையான்னா இல்லை, இது வந்து வயல் தான். நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா வரப்பை வந்து உயர்த்தி இருக்கோம். எத்தனை அடி? 2 அடி உயர்த்தி இருக்கோம் வரப்பை. எப்பா நீ காசை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கேட்குறாங்க. நாங்கெல்லாம் எப்படி வச்சிருக்கோம் பாருங்க, சின்னதாக தான் இருக்கு வரப்பு. ஏன் வந்து வரப்பை நீ வந்து முதல்ல இவ்வளவு பெருசா பண்ற, இவ்வளவு பெரிய வரப்பு எதுக்கு உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு 100 வருஷம் இல்லை, ஒரு 50 வருஷம் கிடையாது. இது வந்து ஷார்ட்ஸ் கிடையாது, நீங்க பொறுமையாக தான் கேட்கணும். நிறையா விஷயங்களை நம்ம சொல்ல போறோம். இது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருந்தது வயக்காடு எல்லாமே. 2 அடி உயரத்துல வரப்பு இருந்தது. இப்ப பார்த்தீங்கன்னா அரை அடி கூட இல்லை வரப்பு. பாருங்க, அங்கிட்டலாம் பாருங்க, அரை அடி கூட இல்லை. ஏன் இப்படி ஆச்சு? இதனால விவசாயிகளுக்கெல்லாம் எவ்வளவு நஷ்டம் ஏற்பட போகுது? இந்த 2 அடி வரப்ப நான் எதுக்கு உயர்த்தினேன்? ஏன் வயலை இந்த மாதிரி மாத்திருக்கேன்? இந்த மாதிரி எல்லா விவசாயிகளும் மாத்தணும் அப்படின்றதுக்காக தான் காணொலி. வாங்க, நிறைய விஷயங்கள் நான் சொல்ல போறேன். இது வந்து தனிப்பட்ட நபர்களும் கிராமத்தில் வாழ்பவர்களும் நகரத்தில் வாழ்பவர்களும் எல்லாருமே கேட்கக்கூடிய காணொளி. விவசாயம் எவ்வாறு மாறிவிட்டது, நாம் திரும்ப எவ்வாறு மாற வேண்டும் அப்படின்னு. மாறாத வர நான் பண்ற எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து என்னப்பா இவன் தேவையில்லாம இப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கான், காசை போட்டு கறியாக்குறான் அப்படின்லாம் சொல்றாங்க போறவங்க. இவன் காசை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டான் போல அப்படின்ட்டு. இல்ல, நிறைய பயன்கள் இருக்கு. ஒரே ஒரு முறை நம்ம இதுல செலவு பண்ணி இந்த வரப்பை 2 அடி உயர்த்தினோம்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. இத நான் சொல்லல, ஒரு ஔவையாரோட ஒரு வரிகள்ல இருந்து ஆரம்பிப்போமா. இந்த வரிகளுக்காக சோழ மன்னன் மிகப்பெரிய அளவுல பொன்னும் பொருளும் ஔவையாருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வரிகள் என்ன அப்படின்னா, வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான். ஒரு அரசனே உயர்வான் இந்த 2 அடி வரப்ப உயர்த்தனா அப்படின்னு. விவசாயிகள் உயர மாட்டோமா? ஏன் இந்த வரப்புகள் எல்லாம் சின்னதா என்னது? இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. ஏன்னா அப்ப ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் நானே சின்ன பையனா இருக்கிறப்போலாம் பாத்தீங்கன்னா மாட்டு வண்டி இதுதான். எனக்கே இன்னும் ரொம்ப வயசாகல. அப்ப இந்த 30 வருடங்களுக்கு முன்பு இந்த வரப்புல தான் என்ன பண்ணாங்க, கருது கட்டை சுமந்துட்டு போவாங்க. அப்ப வரப்பு இவ்வளவு பெருசா இருக்கணும். ஆனா இந்த ஒரு 30 வருஷ காலமா மிஷின் வந்து அறுக்குது. 30 வருஷம் கூட கிடையாது, எனக்கு தெரிஞ்சு 25 வருஷம் தான். அப்ப இந்த மிஷின் அறுக்கிறதுனால இந்த வரப்பு தேவையில்லாம போயிடுச்சு மக்களுக்கு. இந்த வரப்பு தேவையில்லாம போனதுனால வரப்பு எல்லாம் என்ன ஆயிடுச்சு, சின்னதாயிடுச்சு. சின்னதுன்னா என்ன, நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், நடக்க முடியாத அளவுக்கு கூட இப்ப வரப்புகள் மாறிடுச்சு. ஒண்ணு. இன்னொன்னு, இப்ப எல்லாருமே களைக்கொல்லி அடிக்கிறாங்க, அதனால தண்ணிய நிறுத்த தேவையில்லை. பாருங்க, நான் நிக்கிறல்ல, இதான் வரப்பு. நான் நிக்கிறல்ல, இதான் வரப்பு. தெரியுதா வரப்பு? கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு வரப்பு சின்னதாயிடுச்சு. ரெண்டு பக்கமும் உழுது உழுது. இப்படி களைக்கொல்லி அடிக்கிறதுனால தண்ணியை நம்ம நிறுத்துறது இல்லை. அப்ப இந்த வரப்பை 2 அடி உயர்த்தினா களையே வராது, நாம களைக்கொல்லியே அடிக்க தேவையில்லை. அப்ப இயற்கை விவசாயத்துக்கு முதல்ல தேவை வரப்ப 2 அடி உயர்த்தணும். அப்படி 2 அடி உயர்த்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன் வரப்ப, இதுல நிக்கிற தண்ணி களைய மேல எலும்ப விடாது, களைகள் அதிகமாக வராது. அப்ப நம்ம களைக்கொல்லி அடிக்க தேவையில்லை. அதற்காகத்தான் நான் இந்த 2 அடியை உயர்த்தியிருக்கேன். இன்னொன்னு, தண்ணியை நாம இங்க சின்ன கொஞ்ச நேரம் மழை பெஞ்சா கூட நிறைய தண்ணிகளை இங்க சேமிக்க முடியும். 2 அடி வரப்பு இருக்கிறதுனால தண்ணி வேற வயல்களுக்கு கடந்து ஓடாது. ஆனா நிறைய வயல்கள்ல இப்ப பாத்தீங்கன்னா கடந்து ஓடிடுது. ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு பாரம்பரிய நெல்லைத்தான் நம்ம ஆளுங்க விளைய வச்சாங்க. அது 6 மாசம் 5 மாசம் கழிச்சுதான் அறுக்க முடியும். அப்ப நிறைய தண்ணீர் தேவைப்பட்டது. இப்ப இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா 90 நாள்ல அறுத்துறாங்க, தண்ணி தேவையில்லை. அதனால வரப்பு பெருசா இல்லை. இன்னொன்னு, கம்மா இருக்கிறதுனால கம்மாயில இருக்கிற தண்ணியை இவங்க அடிச்சுக்கிறாங்க. இதுல இருக்கிற தண்ணி ஓடிட்டா என்ன, எப்பெல்லாம் தேவையோ. ஆனா அந்த காலங்கள்ல கம்மாய் தண்ணி தேவைப்பட்டது. கோடை காலங்கள்ல மாடு குடிக்கிறதுக்கு, மனுஷங்க குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, இப்படி தண்ணி ரொம்ப தேவைப்பட்டது. அதனால வயல்கள்ல இருக்கக்கூடிய தண்ணீரை பயன்படுத்தி விட்டு கம்மா தண்ணீரை கோடை காலங்கள்ல பயன்படுத்தினாங்க. ஆனா இப்ப கோடையில தண்ணியே இருக்கிறது இல்லை. இதை வந்து நான் எனக்காக பண்ணல, ஊர் மக்களுக்காக ஒரு எடுத்துக்காட்டுக்காக பண்ணியிருக்கேன். இது பணம் செலவு பண்ணினாலும் இவற்றையெல்லாம் பார்க்கட்டும். நாம இவற்றை செலவு பண்ணி பண்ணா ஊர் மக்கள் அனைவரும் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் தன்னோட நிலப்பரப்போட வயல்ல இருக்கக்கூடிய வரப்ப 2 அடி உயர்த்துங்க. நாம 2 போகம் கூட விளைய வைக்கலாம். ஏன்னா மழை காலங்கள்ல நாம கம்மா தண்ணீரையே பயன்படுத்த மாட்டோம். 2 அடி வரப்ப உயர்த்திட்டீங்கன்னா அப்ப கம்மா தண்ணி அப்படியே இருக்கும். அப்ப கோடை காலங்கள்ல நீங்க மிளகா, பருத்தி, சோளம், கம்பு, கேழ்வரகு, குருதாளி, இப்படி நிறைய பணப்பயிர்களை நீங்க எள்ளு இதையெல்லாம் விதைச்சு எடுக்கலாம் கம்மா தண்ணீரை பயன்படுத்தி. நீங்க இந்த நெல்லுக்கே கம்மா தண்ணீரை பயன்படுத்தி கம்மாயை காலி பண்ணிடுறீங்க. அப்ப நான் சொல்வது கிராம மக்களுக்கெல்லாம் உங்களுடைய வயலை ஒரு 2 அடிக்கு வரப்ப உயர்த்துங்க. கொஞ்சம் பணம் செலவாகத்தான் செய்யும். ஆனா நீங்க இந்த பணத்தை எடுத்துடலாம். களைக்கொல்லி வாங்குறதுன்னு பேர்ல எடுத்துடலாம், உரம் வாங்குறோம்ன்ற பேர்ல எடுத்துடலாம். களை எடுக்கிறதுக்கு நீங்க ஒரு ஆளுக்கு 500 ரூபா கொடுக்குறீங்க இப்ப கூலி. களை அதிகமா வராது. நீங்க இதுல தண்ணியை நிரப்பிட்டீங்கன்னா நெல்லுக்கு எவ்வளவு வேணா நிரப்பலாம். அப்ப இவ்வளவு நன்மைகள் இருக்கிறது இந்த 2 அடி வரப்பை உயர்த்துறதுனால. அதனால ஔவையார் வந்து சும்மா பாடலை, நம்மளுடைய மன்னன், சோழ மன்னன் சும்மா பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுக்கல, இவ்வளவு அடங்கியிருக்கு இந்த வரப்புயர என்ற ஒரு ஒற்றை சொல்லுக்கு. ஒரு வரப்பை உயர்த்தினாலே ஒரு அரசனே உயர்ந்திருக்கிறான். அப்ப இன்றைய அரசாங்கமும் நமது நாட்டின் பொருளாதாரமும் கூட உயரும். ஒவ்வொரு விவசாயிகளும் வரப்பை 2 அடி உயர்த்துங்கள். அதற்காகத்தான் இந்த வரப்பு. வரப்பை உயர்த்துறப்ப நிறைய கவனமா இருக்கணும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வரப்பை எவ்வளவு பெருசா ஆக்கியிருக்கும் பாருங்க, தெரியாதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, இதை என்னோட வயலுக்குள்ளேயே தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வரப்பை போடுறப்ப பக்கத்து வயல்ல மண் விழுந்ததுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது இல்லையா? பாருங்க, ஒரு மண்ணு கூட நீங்க வீடியோ பார்ப்பீங்க, ஒரு மண்ணு கூட அடுத்தவங்க வயல்ல சிந்தாம நம்ம வரப்பு போடணும். வரப்பு என்னமோ நடுவுல தான் போடணும். ஆனா நம்ம தானே முத முத பண்றோம். மண்ணை நடுவுல போட்டு அவங்க வயலுக்குள்ள மண்ணு விழுந்தா நாளைக்கு வந்து நம்மளை திட்டுவாங்க. ஆனா வரப்புன்றது நடுவுல தான் இருக்கணும், வேற வழி. முத முதல் நம்ம செய்யறதுனால என்னோட இடத்துக்குள்ளேயே தான் வரப்பு போட்டிருக்கேன் பெருசா. இப்ப என்னோட இடத்துல ஒரு 1.5 அடி இடம் வந்து வீணாதான் போகுது. ஆனா இப்ப வரப்ப என்னோட இடத்துல தான் இருக்கு. என்ன பண்றது, முதல் முறையா பண்றோம் இல்லையா, பரவாயில்ல செய்யலாம். அதனால வரப்பையே என்னோட வயலுக்குள்ளதான் போட்டிருக்கேன். சுத்தி 1.5 அடி உள்வாங்கிருச்சு வய, பரவாயில்ல. நம்ம ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறப்ப நாம தான் விட்டு கொடுக்கணும் சொல்லுவாங்கல்ல, நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்மளுடைய மூதாதையர்கள் தான் சொல்லுவாங்க, ஏப்பா வயல்ல விளையாததா வரப்புல விளைய போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வரப்புல விளைஞ்சு நாம வந்து பெரிய ஆள் ஆயிர மாட்டோம். அப்ப வரப்பு பெருசாவே இருக்கணும்னு நினைக்கணும், ரெண்டு வயக்காரவங்களுமே நினைக்கணும். இப்ப எங்க ஊர்லயுமே சொல்றேன், இப்ப நடந்து போறப்பெல்லாம் பாக்குறேன், எந்த வயல்களிலுமே வரப்பே இல்லை, நடந்து கூட போக முடியல. இப்ப நடந்து போயிடலாம், மழை காலங்கள்ல நடந்தே போக முடியல. இந்த வய தண்ணி அந்த வயலுக்கு போகுது, அந்த வய தண்ணி இந்த வயலுக்கு வருது. இப்படி சுத்தி வரப்பில்லாம ஆயிடுச்சு. வரப்பில்லாம ஆனதுக்கு காரணம் டிராக்டர் உழுகுது, அதான் காரணம். அவங்க என்ன பண்ணிடுறாங்க, வரப்ப ஒட்டி உழுதுறாங்க. அப்படியே வரப்ப ஒட்டி ரெண்டு பேர் வரப்ப ஒட்டி ஒட்டி உழுது வரப்பில்லாம ஆக்கிடுறாங்க. அப்படியெல்லாம் நமது விவசாயிகள் செய்ய வேணாம். திரும்பவும் நான் சொல்றேன், வயல்ல விளையாதது வரப்புல விளையாது. வயல்ல விளைஞ்சு நம்ம கோடீஸ்வரன் ஆகிட்டோமா என்ன? வயல்ல விளைஞ்சா இன்னும் நம்மளாம் கோடீஸ்வரன் ஆகல, வரப்புல விளைஞ்சா கோடீஸ்வரன் ஆக போறோம். விவசாயிகள் கடைசி வரை கோடீஸ்வரன் ஆக முடியாது. இயற்கை விவசாயத்திற்கு மாறுங்கள். இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கணுன்றதுக்காகத்தான் நான் இந்த திட்டத்தை பண்ணியிருக்கேன். இந்த வயல்ல இந்த வயல் எனக்கான திட்டம் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய எதிர்கால சந்ததியினருக்குமான திட்டம். 2 அடி வரப்பை உயர்த்தி விவசாயம் செய்யுங்கள், பூச்சிக்கொல்லி மருந்தை தவிருங்கள், நீங்களே உழுது விளைய வைத்து அறுத்து சாப்பிடுங்க. நான்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த கட்டமா இனிமே வர்ற காலங்கள்ல அந்த காலத்துல மாதிரி அண்டா உள்ள அவிச்சு அந்த நெல்லை அரைச்சு சாப்பிடலாம்னு இருக்கேன். ஏன்னா அப்ப எல்லாருமே வந்து விவசாய வேலையை விட்டுட்டு விவசாயத்துக்கு வந்துடட்டுமா அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த என்னோட காணொலிகள்லாம் பார்த்துட்டு. இல்லை, நல்லா படிங்க, நல்லா அறிவை வழங்க, ஒரு மிகப்பெரிய நிறுவனங்கள்ல போய் வேலை செய்யுங்க. ஒரு 10 வருஷம் 15 வருஷம் படிச்சதுக்கு நல்லா வேலை செய்யுங்க. ஒரு 15 வருஷம் 20 வருஷம் கூட வேலை செய்யுங்க. அதற்கு பிறகு நீங்க விவசாயத்துக்கு வாங்க. ஏன்னா இனிமேல் விவசாயம்தான் எதிர்காலம். நிறைய ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு, ஏஐ வந்துருச்சா, அதுக்கப்புறம் என்ன ஓஐ வரப்போகுதுன்றாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நிறையா ஓஐ அதுன்னு ஏகப்பட்டது. அப்புறம் வந்து சூப்பர் ஏஐன்னு வரப்போகுது, எஸ்ஏஐ சூப்பர் ஏஐ வரப்போகுது. ஏஐயே வந்து டம்மி ஒன்றும் இல்லாமல் ஆயிடுமா இன்னும் ஒரு 5 வருஷ காலத்துல. அப்ப நம்மளாம் விவசாயத்துக்குள்ள வந்தா மட்டும்தான் சாப்பிட முடியும். அதனால படித்தவர்கள் எல்லாம் மெது மெதுவாக வாங்க விவசாயத்துக்குள்ள. நான் ஒன்றும் அவசரப்பட்டு வர சொல்லலை, திட்டம் தீட்டுங்க. நான் எப்படி வந்தேன், எனக்கு பின்னாடி நான் என்ன பின்புலத்தோட வந்தேன், எல்லாத்தையும் பற்றியான ஒரு பயிற்சி வகுப்பு எடுக்கலான் இருக்கேன். ஏன்னா அவசரப்பட்டு யாரும் வேலையை விட்டு விட்டு விவசாயத்திற்குள்ள வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்தும். எல்லா விவசாயிகளையும் இயற்கை விவசாயியாக மாற்றிவிட வேண்டும் என்ற ஒரு சிந்தனை எனக்குள்ள இருக்கிறது. கண்டிப்பாக என்னுடைய காணொளிகளின் மூலம் இதை செய்து முடிப்பேன் என்ற நம்பிக்கை இருக்கு. இந்த காணொளியை அனைவருக்கும் பகிருங்கள். இது ஒரு நீண்ட காணொளி தான், 10 நிமிட காணொளி. விவசாயிகளும் மாறட்டும், கிராம மக்களும் மாறட்டும், இளைஞர்களும் மாறட்டும். நாம் நோயின்றி வாழ்வோம், நஞ்சில்லா உணவை சாப்பிட ஆரம்பிப்போம். இன்றோ நாளையோ நாம் இறந்து விடலாம். இறந்து விடுமுறை நாம் ஆரோக்கியமாக வாழ்வோம். நமது தாரக மந்திரம் எப்பவுமே ஆரம்பிப்பேன், இப்ப முடிக்கிறப்ப சொல்றேன், ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். நீங்களும் ஒரு முறை சொல்லிவிட்டு இந்த காணொலியை அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி.